பகுத்தறிவுக்கு எதிரான முட்டாள்தனமான கட்டுக்கதைகளை, மூடக்கம் மூட நம்பிக்கைகளை பரப்புற இடமா பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் ஒருபோதும் இருக்கக்கூடாது. ரெண்டே ரெண்டா தான் இருக்கணும். ஒன்னு சயின்டிபிக் அப்ரோச், இன்னொன்று சோசியல் ஜஸ்டிஸ். இதை கத்துத்தர இடமா தான் கல்விக்கூடம் இருக்கணும். இதுக்கு மாறான நிகழ்ச்சிகளை நடத்துகிறதோ, இதுக்கு எதிராக பேசுறவங்களை கெஸ்டா கூப்பிடுறதோ நடந்தா இந்த அரசோட ரியாக்ஷனும் கடுமையா இருக்கும். ஏற்கனவே ஒரு சம்பவத்துல அது தெரிஞ்சிருக்கும்.
முதல்வர் சொல்லிட்டாரு, பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட கருத்துக்கள் பள்ளியில் வந்து எப்போதும் போதிக்க கூடாது, சயின்டிபிக் அப்ரோச் இருக்கணும், சமூக நீதி கருத்துக்களுடன் பாடங்கள் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டார். அதில் நம்ம முதல்வர் ஒரு விஷயத்தை தெளிவாகவே எடுத்து சொல்லுவார். பள்ளியில் ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்தது, நீங்களும் பா.